This video sponsored by S B O Digital Marketing. Join S B O Digital Marketing work from home opportunity, mobile based part time job. Send your name and qualification on WhatsApp to nine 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 four one zero four one six zero and get full detail instantly.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
லட்டு சான்ஸ் தரும் தமிழக அரசு மகளிர் மேம்பாட்டு நிறுவனத்தில் ஐம்பதாயிரம் பேருக்கு தொழில் பயிற்சி. சூப்பர் இல்லை? ஓகே, நம்மளுக்கு இந்த தலைப்பை பார்த்த உடனே என்ன தோணுது அப்படின்னா, தலைப்புன்னு சொல்ல முடியாது, இப்போ நம்மளுக்கு உண்ட ஒரு அறிவிப்பு. அது என்ன அறிவிப்பு அப்படின்னா, நம்ம மகளிர் குழு அப்படின்னாலே கிராமப்புற பகுதியை தான் ஞாபகம் வரும். சிட்டியில் மேக்ஸிமம் இல் நிறைய இல்லை, இருக்குது. ஆனால் அப்படி கிராமப்புற மக்களில் நிறைய பேருக்கு பயிற்சி அளிக்கப்படுறதா சொல்கிறாங்க. என்னென்ன பயிற்சி, எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி, எந்த நாளில் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. பாரு. சென்னை தமிழ்நாடு மகளிர் மேம்பாட்டு நிறுவனம் என்பது கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் நிறுவப்பட்ட அரசு நிறுவனமாகும். இது கல்வி, வேலைவாய்ப்பு, பொருளாதாரம் மற்றும் தன்னம்பிக்கை மூலம் பெண்களின் சமூக மற்றும் பொருளாதார நிலையை மேம்படுத்துவதை நோக்கமாக கொண்டதாகும். கிராமப்புற பெண்கள் மற்றும் இளைஞர்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்த திறன் பயிற்சி மற்றும் வேலைவாய்ப்புக்கான பல திட்டங்களை இந்த நிறுவனம் செயல்படுத்தி வரும் நிலையில் குட் நியூஸ் ஒன்று தற்போது வெளியாகி இருக்கிறது. தமிழக அரசு பெண்களுக்கு உதவும் பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. முக்கியமான கடன் முக்கியமாக கடன் உதவி, மானியங்கள், மகளிர் உரிமைத்தொகை போன்ற திட்டங்கள் போன்றவைகளை சொல்லலாம். தமிழ்நாடு மகளிர் மேம்பாட்டு நிறுவனம் இதுவரை இதன் மூலம் இதுவரை மூன்று லட்சத்து இருபத்தி ஒம்போதாயிரத்து முப்பத்தி ஒம்பது சுய உதவி குழுக்கள் கிராமப்புறங்களில் உருவாக்கப்பட்டுள்ளன. மொத்தமாக நாலு புள்ளி எழுபத்தி ஆறு லட்சம் சுய உதவி குழுக்களில் சுமார் ஐம்பத்தி ஐம்பத்தி நான்கு லட்சம் பெண்கள் உள்ளனர். சுய உதவி குழுக்கள் ஏழை பெண்களின் வாழ்வாதாரத்தை உயர்த்தும் நோக்கில் சுய உதவி குழுக்களுக்கு அடையாள அட்டை வழங்கும் திட்டமும் ஆரம்பமாகி உள்ளது. இந்தியாவிலேயே முதன்முறையாக மகளிர் சுய உதவி குழுக்கு அட்டை வழங்க அடையாள அட்டை வழங்கப்படுகிறது. இந்தியாவிலேயே மகளிர் சுய உதவி குழுவுக்கு உறுப்பினர்களுக்கு அடையாள அட்டை வழங்கியது தமிழக அரசு தான். இந்த அடையாள அட்டை வைத்திருக்கும் பெண்களுக்கு சில சலுகைகளும் உண்டு. அதேபோல தமிழ்நாடு மகளிர் மேம்பாட்டு நிறுவனத்தின் கீழ் செயல்பட்டு வரும் சுய உதவி குழுக்கள் தயாரிக்கும் பொருட்களை விற்பனை செய்திட பல்வேறு விற்பனை வழிமுறைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன.
தமிழ்நாடு மகளிர் மேம்பாட்டு நிறுவனம். அதேபோல மகளிர் தமிழ்நாடு மகளிர் மேம்பாட்டு நிறுவனத்தின் கீழ் ஊரகப் பகுதிகளில் செயல்படும் அனைத்து சுய உதவிக் குழுக்களுக்கும் திட்ட செயலாக்கம் குறித்த ஒரு நாள் புத்தாக்க பயிற்சி வழங்கப்படும் என்று சட்டப்பேரவையில் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அறிவித்த நிலையில் அப்படியே அதன்படியே முப்பத்து ஒன்பது புள்ளி நாற்பத்தெட்டு லட்சம் உறுப்பினர்களுக்கு நிர்வாகம், நிதி மேலாண்மை மற்றும் தலைமைத்துவம் குறித்த ஒரு நாள் புத்தாக்க பயிற்சி வழங்கப்பட்டது நினைவிருக்கலாம். இந்நிலையில் தமிழ்நாடு மகளிர் மேம்பாட்டு நிறுவனத்தின் சமுதாய திறன் பயிற்சி பள்ளி வழியாக ஐம்பதாயிரம் கிராமப்புற இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு பயிற்சி வழங்க அரசு முடிவு செய்திருக்கிறதாம். இதுகுறித்து அந்நிறுவனம் அறிக்கை ஒன்றையும் வெளியிட்டுள்ளது. இளைஞர்களுக்கு நேரடி பயிற்சி. அந்த அறிக்கையில், தமிழ்நாடு மகளிர் மேம்பாட்டு நிறுவனம் சார்பில் உள்ளூர் பகுதியில் அனுபவம் வாய்ந்த நிபுணர்களை வைத்து சமுதாய திறன் பயிற்சி பள்ளிகள் வழியாக இளைஞர்களுக்கு நேரடி பயிற்சி வழங்கப்பட்டு வருகிறது. இப்பள்ளிகளின் வாயிலாக எலக்ட்ரீஷியன், இருசக்கர வாகன பழுது பார்ப்பு, ஏசி மெக்கானிக் உட்பட முப்பது பிரிவுகளில் இளைஞர்களுக்கு தொழில் பயிற்சிகள் வழங்கப்படுகின்றன. இதன் தொடர்ச்சியாக தற்போது இருபத்தைந்து கோடி ரூபாய் செலவில் தமிழகம் முழுவதும் இரண்டாயிரத்து ஐநூறு சமுதாய திறன் பயிற்சி பள்ளிகள் கட்டப்பட்டுள்ளன. இளம் பெண்களுக்கு வேலைவாய்ப்பு. இவற்றின் வாயிலாக நடப்பாண்டு ஐம்பதாயிரம் இளைஞர்கள் மற்றும் இளம் பெண்களுக்கு வேலைவாய்ப்பு பயிற்சி வழங்கப்பட்டு உள்ளன. இப்பயிற்சி பெற கிராமப்புற இளைஞர்கள், மகளிர் சுய உதவிக்குழு உறுப்பினர்கள் மற்றும் அவரது குடும்பத்தைச் சேர்ந்த பதினெட்டு முதல் நாற்பத்தைந்து வயதிற்கு உட்பட்டவர்கள், கல்லூரி மாணவர்கள், வேலை தேடும் இளைஞர்கள் மாவட்டங்களில் உள்ள ஊரக வாழ்வாதார திட்ட இயக்குனர் மற்றும் வட்டார இயக்க மேலாளர் ஆகியோரை தொடர்பு கொள்ளலாம் என்று அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது போன்ற நல்ல தகவல்களை அறிந்து கொள்ள நம்ம சேனலை ச லைக் பண்ணுங்கள், share பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.